அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய்க்கு ரொம்ப நேரடியாக சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவுரையை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எந்த அளவுக்கு வேகமான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நம்மளால துல்லியமாக பார்க்க முடியுது. வரக்கூடிய 26 தேர்தலில் நிச்சயமாக அனைவருமே திரும்பி பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும் அப்படின்னு விஜய் எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதை சீமான் அவர்கள் தனக்கு போட்டியாக நினைப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நேரடியாக சீமானே தற்போது பதிலளிச்சிருக்காரு. செய்தியாளர்கள் சந்திப்பில் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒவ்வொரு தமிழ் தலைவர்களையும் போற்றும் வகையில் பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிய போது, ரொம்ப காலங்களாக நாங்கள் சொல்லிட்டு இருக்க விஷயத்தை தம்பி பண்றது அப்படின்றது எங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இதுல நாங்கள் பொறாமைப்படுறதற்கோ அல்லது விமர்சிப்பதற்கோ ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டிருக்காரு. இப்படி சீமான் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு அடுத்தபடியாக சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தம்பி நீ என்ன வேணா பண்ணு, ஆனா இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த பாணியில மட்டும் அரசியல் பண்ணாத, பாக்குறதுக்கே சகிக்கல அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அரசியல் பண்ணா தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக உனக்கு ஆதரவு கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா நீ ஒரு உச்சக்கட்ட நடிகனாக இருந்து இங்க வந்திருக்க, அதனால மக்கள் அனைவருமே நீ என்ன பண்ண போற அப்படின்றத ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல இந்த மாதிரி ஜெயலலிதா எம்ஜிஆர் போல அரசியல் பண்ண அப்படின்னா நிச்சயமாக பார்க்குற அனைவருமே விஜய் காப்பி அடிக்கிறாரு அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்ப நேரடியாகவே அறிவுரை கொடுத்திருக்காரு. பல அரசியல்வாதிகள் விமர்சிக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது விஜய் சீமான் அவர்கள் ஒரு எதிரியாக கருதாம ஒரு அண்ணனாக செயல்படுறது அப்படின்றது தமிழ்நாட்டு அளவில் திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜயுடைய பொதுக்கூட்டத்திற்கு பிறகு சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய விரோதம் இருக்க மாதிரி தான் இந்த மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வதந்தியை உருவாக்கியிருந்தாங்க. அதற்கு பிறகு சீமான் போக போக அவர் என்னை பற்றி விமர்சிச்சாரு அப்படின்னா அந்த விமர்சனத்திற்கு பதிலடி கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த இணையவாசிகளை நினைக்கிறாங்க. ஆனா அண்ணன் என்ன தம்பி என்ன அரசியல்னு வந்துருச்சுன்னா நிச்சயமாக என்னை விமர்சிக்கிற எல்லாருக்குமே நான் பதிலடி கொடுத்தே தீருவேன் அப்படின்றத ரொம்ப திட்டவட்டமாக சீமான் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.